GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் 2 அத்தியாயம் 21. உன் தப்பு தான், உன் தப்பை சரி செய். யாரையும் குறையோ குத்தமோ சொல்ல முடியாது. அவங்க எல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்றதுக்கு பதில் நான் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இரு. உன்னை மாத்து, உன்னை சரி பண்ணு, எல்லாமே சரியாகிடும். எது வந்தாலும் தளராத மனம் வேணும். விவாதம் எதையும் தராது. யாருக்கும் விளக்கம் சொல்லி வாழ முடியாது. யாரோ ஒருத்தருக்காக இத்தனை நாளும் இருந்த சாயாலிய உன் வீடு இழக்கணுமா? இந்த குற்ற உணர்ச்சியை விடு. யார் தான் தப்பு செய்யல? தெரிஞ்சே நீ உன் குழந்தைய இழக்கல. தெரிஞ்சு கூட அந்த பொண்ணோட பெயரை நீ பகிரல. உனக்கு வந்த குறுஞ்செய்தியை பகிர உனக்கு உரிமை உண்டு. அந்த பொண்ணு பெயரை நீ சொல்லல. அந்த பொண்ணோட பெயரை போட்டு யாரும் அந்த பொண்ணை கேள்வி கேட்டு இருந்தாதான் நீ செய்தது தப்பா போயிருக்கும். உன் நட்பு அதுக்கு நீ உண்மையாதான் இருந்திருக்க. கதை எழுதினது அவளா இருக்கலாம், அத அவ எழுத்துதான் நிரூபிக்க நீ துணை இருந்திருக்க. உன் நட்புகளை அவளுக்கு உதவி செய்ய வச்சிருக்க. என்ன தப்பு இப்போ உன் மேல? இப்பவாவது உன் ஃப்ரெண்டு பத்தின உண்மை தெரிஞ்சதுன்னு சந்தோஷப்படு. அன்பு அனைத்தும் செய்யும். உன் அன்பை உணரும் ஒருத்தருக்கு, உன் அன்பை பொக்கிஷமா பார்க்குறவங்களுக்கு, உன் அன்பை கொண்டாடிட தெரிஞ்ச ஒருத்தருக்கு தான் உன் அன்பு அனைத்தும் செய்யும். அன்பை நீ எல்லாருக்கும் தரலாம், ஆனால் எல்லாரும் அதை திருப்பி தர மாட்டாங்க. அதான் உண்மை. உன் இடத்துல இருந்து உன் செயலை செய். எது வந்தாலும் கடந்து போ. மனசை திடமா வைக்க சில வழிகள் சொல்லித்தரேன் அடுத்த தெரப்பி சிகிச்சையில். இப்போ போய் முகம் கழுவிட்டு வா, ஜூஸ் தரேன். யாலி முகம் கழுவி வரவும் அதி வந்திருந்தான். கீர்த்தி ஜூஸ் தரவும் குடித்துவிட்டு, கீர்த்தி என்னோட கடைக்கு வர முடியுமா? 2 மணி நேரம் மட்டும். சில புக்ஸ் வாங்கணும், அதுக்கு தான், ப்ளீஸ். பையன் தூங்குறான். சரி வா. உன் காரில் ஏசி இருக்குதானே? இருக்கு, வா. கீர்த்தி மகனுடன் கிளம்ப ஒரு புத்தக நிலையம் அழைத்து வந்தான் அதி. கீர்த்தி கையில் லிஸ்ட் கொடுத்து புத்தக பட்டியலை பார்க்க சொன்னான். இதில் 4 புக் தான் என்கிட்ட இருக்கு. நீ எங்கிருந்து இந்த லிஸ்ட் எடுத்த? எல்லாமே அருமையான புக். யாலிகா அவளுக்கு தான். மேடம் இங்கிலீஷ் புக்ஸ் விரும்பி படிப்பாங்க, அவங்களுக்காக தான் வந்தோம்.
யாலி, பையனை பார்த்துக்கோ, நானும் அருளும் வாங்கிட்டு வரோம். ஆங்கில புத்தகங்கள் இருக்கும் பிரிவில் நுழைந்தவன் கையில் உள்ள லிஸ்ட் பார்த்து புத்தகங்களை எடுத்தான். யாலி பிரதீஷை தோளில் போட்டுக்கொண்டு மொழியை பார்க்க அவனோ பல் தெரிய சிரித்துவிட்டு லிஸ்டில் உள்ள இரு பெயரை சொல்லி தேட சொன்னான். ஒரு மணி நேரம் தேடி லிஸ்டில் உள்ள 23 புத்தகத்தில் 18 புத்தகம்தான் கிடைத்தது. இதில் உள்ள எல்லா புக்ஸும் இன்னொரு காப்பி வேணும், எடுத்துட்டு வாங்க. எதுக்கு? அக்காக்கு. அக்கா தான் காசு வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க இல்லை, அவங்களுக்கு இதை அன்பளிப்பாக கொடுப்போம், வாங்குங்க மொழி. அதி சரியென இன்னொரு செட் வாங்கி கொண்டான். யாலி கீர்த்தி கையில் புத்தகங்களை கொடுக்க, கீர்த்தி எனக்கா என்று கேட்டு கண் விரிந்தாள். அன்பளிப்பை மறுக்கக்கூடாது, வாங்குங்க அக்கா. கீர்த்தி வாங்கிக் கொள்ள அவளை வீட்டில் விட்டு இல்லம் வந்தனர். யாலி புத்தகங்களை ரீடிங் ரூம் உள்ளே வைக்க சிவனேசன் அதை பார்த்து கொண்டு இருக்க, அப்பா நீங்கள் எதுவும் புக் படிக்கிறீங்களா, இல்லை நான் எடுத்துட்டு போகட்டுமா? 18 புக்குமா? சாலி படிக்க அவ விருப்பம் போல வச்சு படிக்க ஷெல்ஃப் வாங்க போகிறேன். பசங்க தூங்கும்போது அவளும் ஓய்வா ரூம்ல படிக்க வசதியாக இருக்கும், அதான். எடுத்துட்டு போ. சிவனேசன் சிரிக்க அதி அவரை பொய்யாக முறைத்து கொண்டு புத்தகம் எடுக்க கவி கிளம்பி வந்தார். யாலி உடைமாற்றி வர கவி எங்கோ கிளம்ப. எங்க கிளம்பிட்டீங்க? பசங்களுக்கு ஊசி போட போகணும். பிரபா அண்ணியை பார்க்க போறோம், பசங்களை பார்த்துக்கோ, சாப்பிட்டு 3 பேரும் பத்திரமா இருங்க. மொழி, நீங்களும் மாமாவும் கூடவா போறீங்க? என்னாச்சு? எதுவும் மறைக்காம சொல்லுங்க. மொழி சொல்ல யாலி கண்கள் கண்ணீர் சிந்தி இருந்தது. யார் செய்வார்கள் இதை? அதுவும் அவள் ஒருத்திக்காக. மாமா மாட்டேன்னு சொன்னா உன்கிட்ட தான் வருவேன். அவங்க 2 பேரையும் நம்மோட கூப்பிட்டு வரணும், நீ தான், சரியா? அதி கேட்க கண்டிப்பா மாட்டேன்னு தான் சொல்வார். வராம போகட்டும், உன்னை அங்கே அனுப்பி விட்டுட போறேன். என் பேர பசங்க வரமாட்டாங்க, நீ போய் உன் வீட்டில் இருந்துக்க. கவி சொல்ல, அத்த யாலி அதிர்ந்து அழைக்க, பயந்துட்டியா? இப்படிதான் உங்க அப்பாவை மிரட்ட போறேன். டெரர் லுக் வருதாடா அதி? கவி கேட்கவும் அதி சிரிக்க சிவனேசன் கட்டை விரலை தலைகீழாக காட்ட கவி ஏமாற்றமாக முகத்தை காட்ட யாலி சிரித்திருந்தாள்.
நான் பேசி சம்மதம் வாங்காம விட மாட்டேன். என் சாலிக்காக அவர் வருவார். எங்க அத்தை கண்டிப்பா என் பக்கம்தான் சொல்லிவிட்டு அதி அவனின் தாய் தந்தையுடன் மாமனார் இல்லம் வர சுசி மகள் வரவில்லையா என ஏக்கமாக பார்த்தார். பிரபா அவர்களுக்கு மோர் கொடுக்க வாங்கி கொண்டு அவரையும் கவி அமர சொன்னார். அதி விஷயத்தை சொல்ல சுசியின் முகம் சுருங்கி போனது. நீங்க சொல்றது சரி வருமா? எல்லாரும் என்ன பேசுவாங்க? நீங்க இங்க கொண்டு வந்து விடுங்க அருள். நான் அவளுக்கு புத்தி சொல்றேன். இனிமேல் இது மாதிரி நடக்காது. எல்லாருக்கும் அவளால கஷ்டம். சுசி சொல்ல, ஏன் சுசி, உங்களுக்கு எங்க கூட வந்து இருக்க விருப்பம் இல்லையா? ஊரும் உலகமும் எதுவோ பேசட்டும், நம்ம பிள்ளைங்க தான் நமக்கு முக்கியம். அருள் சந்தோஷம் யாலி தான், யாலியோட சந்தோஷம் அருள் தான். ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழதானே சேர்த்து வச்சோம். சின்ன சின்ன குறை வந்தா சண்டை வந்தா புத்தி சொல்ல நாம தானே கூட இருக்கணும். யாலி குழந்தை பிறந்தப்போ நானும் கவியும் இங்கே இருந்தோம், நீங்களும் தானே அங்க இருந்தீங்க. இப்பவும் அதான் செய்ய போறோம். சிவனேசன் சொல்ல, யாலி நம்ம வீட்டு பொண்ணு, அவளோட கஷ்டத்துல துணை இல்லாம பெரியவங்க நம்ம ஒதுங்க முடியுமா? நீங்க ரெண்டு பேரும் துணையா வாங்க. இல்ல நாங்க இருக்கிறது கஷ்டமா இருந்தா பசங்களையும் அருளையும் உங்க வீட்டுக்கு யாலி கூட அனுப்பி விடுறேன், பத்திரமா பார்த்துக்கோங்க. யாலி எங்களுக்கும் பொண்ணுதான், நாங்க தான் சரியா கவனிக்கல. எங்களுக்கும் உங்களை போல குற்ற உணர்ச்சி இருக்கு, சரி செய்ய முயற்சி பண்றோம். இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. அதி சிவனேசன் முகம் பார்த்திருக்க கவி அவன் கைகளை தொட்டு கண்ணில் ஆறுதல் சொன்னார். நம்ம போலாங்க, அண்ணன் எவ்வளோ விளக்கம் சொல்றாரு, நம்ம பொண்ணை தவிர வேற எது முக்கியம்? பிரபா கேட்க, அப்போ இந்த வீட்டை நான் அருள் பெயர்ல தான் எழுதி தருவேன். இதை வாடகைக்கு விட்டு வர்ற காசு அருள் கணக்குல தான் சேரணும். சம்மதமா? சம்மதம் சொன்னா நான் வரேன். சுசி கூற மூவரும் சம்மதம் சொல்ல, யாழியின் பெற்றோர்கள் வருகிறேன் என சொல்லவும், அதி வீட்டை மாற்றி கட்டப் போகிறேன் என சொல்ல, லோன் போட வேண்டாம் என யாழி பெயரில் இருந்த சேமிப்பு பணத்தை தருவதாக சுசி சொல்ல, அடுத்த மாதம் நல்ல நாளில் வேலையை ஆரம்பிப்போம் என முடிவு செய்து கொண்டனர். வீடு தயாராகும் வரை அனைவரும் இங்கே வந்து இருக்க வேண்டும் என பிரபா சொல்லவும் கவியும் சம்மதம் சொல்லிவிட்டார். அடுத்து வந்த வாரத்தில் கீர்த்தி அவளின் புதுவீடு விழாவிற்கு அழைக்க யாலி மகன்களுடன் அதியன் சென்று வந்தான். நிறைய புதுமுகங்களின் அறிமுகம் அவனுக்கு. கீர்த்தியை பிரகாஷ் புலிக்குட்டி என்று அழைக்க அதையே சொல்லி கிண்டல் செய்து இருவரையும் வெட்கப்பட வைத்து கொண்டிருந்தனர்.
அதன் பின் வந்த மாதத்தில் அதி குடும்பமாக யாழியின் இல்லம் சென்றிருந்தனர். அதி கேட்டது போல அறைகள் அமைய ஆரம்பித்தது. கீழிருந்த ரீடிங் ரூம், பூஜை அறை தவிர மற்ற அறைகள் எல்லாம் மாற்றினான். அவனின் படுக்கை அறை மாடிக்கு மாறியது. அவளுக்கு என ஊஞ்சல், பிள்ளைகள் விளையாட ஒரு அறை, யாரேனும் விருந்தாளி வந்தால் அவர்கள் தங்க என அறைகள். மாடியில் ஒரு பக்கம் நீளமாக, மாடியின் இன்னொரு பகுதியில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேச என்று திண்ணை போல கட்டி மேலே கூரை எழுப்ப சொன்னான். யாழியின் தெரப்பி அனீஷ் கைமாற, கீர்த்தி அவளின் பிங்க் சிட்டி நோக்கி நகர, சாயாலியின் அட்டவணை மாறிப்போனது. தியானம், உடற்பயிற்சி, இசை, வாசிப்பு, பிள்ளைகள், சமையல் என சுருங்க ஆரம்பித்திருந்தது. யாழியின் தெரப்பி ஆடியோ முடிந்து போயிருந்தது. விதுரா இதன்பின் என்ன என்று கேள்வியில் கீர்த்தி இல்லம் நோக்கி கிளம்பியிருந்தாள். ஆதீதங்கள் எல்லாம் அழவைக்காது விடுவதும் இல்லை, காயங்கள் இல்லாமல் காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதும் இல்லை. அத்தியாயம் 21 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.